வணக்கம் நண்பர்களே, இது motorbike Tamil, நான் மெக்கானிக் ராம்குமார் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ஃப்ளிப்கார்ட்டில் வந்து நம்ம launch three C reader three one nine O B D tool வந்து நம்ம ஆர்டர் போட்டிருந்தோம். அது கூட அந்த கேபிளும் வந்துடும். நம்ம ப இது eleven point one cable. C reader three one nine வந்து எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிரித்து பார்த்துடலாம் இதில் என்ன இருக்குன்ட்டு. ஓகே, இந்த மாடல் தான் உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். Launch three one nine launch three three one nine C reader வந்து மாடலு. இதுக்கு வந்து நமக்கு பேட்ரி கிடையாது. நம்ம வண்டியில் போட்டு ஆன் பண்ணோம்னா, கீ ஆன் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக அதே வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். இது வந்து ஏன் என்ன த்ரீ ஒன் நைன் வாங்கியிருக்குன்னா, இது வந்து எல்லா வண்டிக்குமே இப்போ B S six most of the வண்டிக்கு வந்து கப்ப செட் ஆகும், மேட்ச் ஆகும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இது கூடயே வந்து நம்ம எதை வாங்கியிருக்கோம்னாக்கா eleven in one eleven cables எல்லா வண்டிக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி கேபிள் வாங்கியிருக்கிறோம். இது இதில் பாருங்கள், இது அப்பாச்சி ஆர்டிஆர், என்டாராக்கு, R one five, Honda, Pep plus, Suzuki. இது மஞ்சள் கலர் வந்து Hero, Bajaj, K T M, Yamaha, T V S Jupiter. இது டிவிஎஸ், இது டிவிஎஸ் வந்து அந்த சூப்பர் எக்ஸல் மாடலில் வரும் இல்லைங்களா, அந்த மாடலுக்கு. ஹீரோ எக்ஸ்பிரஸ்க்கு தனியாக கொடுத்துருக்குறாங்க. ராயல் என்ஃபீல்டுக்கு வந்து தனியாக கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி நிறையா மா எல்லா வண்டிக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடிய கேபிளு ப்ளஸ் வந்து இந்த லான்ச் த்ரீ ஒன் நைனு ரெண்டையும் சேர்த்து வாங்கியிருக்கேன். இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கும் இது வேணும்னாக்கா நான் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க வாங்கிக்காங்க. இப்போ இதில் வந்து நம்ம என்னென்ன ஃபியூச்சர் இருக்குது, எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். அதே மாதிரி நம்மகிட்ட யூனிகார்ன் வண்டி ஒன்று இருக்குது. அதில் வந்து ஐலிங் வந்து ஹீட், வண்டி ஹீட் ஆனாக்கா ஐலிங் வந்து நிற்கிறதில்ல, ஆஃப் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் நம்ம ஆர்பிஎம் எல்லாம் எப்படி செக் பண்ணுறதுன்றதை நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓகே, வாங்க இப்போ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த யூனிகார்ன் வண்டியில் வந்து ஐலிங் வந்து நிற்கலன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டிக்கு நம்ம இப்போது நம்ம ஓபிடி டூ கனெக்ட் பண்ணி எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத நம்ம இப்போ செக் பண்ணி பார்ப்போம். யூனிகார்னில் பார்த்தீங்கன்னா சீட்டு கடையில் தான் ஜாக் கொடுத்துருப்பாங்க. இதுதான் அந்த ஜாக்கு. ஓகே ஓகே இந்த கேப்பை நம்ம இப்படி கழட்டிட்டோம்னாக்கா நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கேபிளில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெட் கலர் கேபிள் இது வந்து என்டோ என்டாராக்கு என்டாராக்கு R one five, Honda, Pep plus, Suzuki, இது அத்தனை வண்டிக்கும் இந்த ஒரே கேபிள் தான் வருது. இந்த ஒரு மாடல் தான். நம்ம இதை கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்போ நம்ம கேபிள் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போது ஓபிடி லான்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஒரு கேப் இருக்கும், கேப் எடுத்துறேன். இந்த கேப்பை நான் சாரி இந்த ஜாக்கு வந்து நம்ம கேபிள் அடாப்டரோட ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம இப்போது ஓபிடி ஜாக் வந்து நம்ம கனெக்ட் பண்ணிட்டோங்க. இப்போது நம்ம வண்டியோட கீ ஆன் பண்ணி பார்ப்போம். கீ ஆன் பண்ணோடனே இங்கே லான்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஆன் ஆகிடுது. இதுக்கு பேட்ரி கிடையாது, நம்ம டேரெக்டாக வண்டியிலேருந்து இருக்கக்கூடிய கரண்ட்டே வந்து எடுத்து இது யூஸ் பண்ணிக்கும். ஓகேங்களா? இப்போது இதில் வந்து என்னென்ன கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்கன்னாக்கா, ஆன் பண்ணோடனே ஃபஸ்ட்டு டயக்னைஸ் வருது, அடுத்தது டிடிசி லுக்கப் வருது, அடுத்தது டூல் செட்டப் வருது, அடுத்தது ஹெல்ப் வருது. இந்த மாதிரி ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஹெல்ப் உள்ளே போனீங்கன்னாக்கா எபோட் ஓபிடி, அதாவது ஓபிடியை பற்றி என்ன என்ன இருக்குது அப்படின்றத நம்ம ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதில் நம்ம வேணுன்ற படித்து தெரிஞ்சுக்கலாம் ஓபிடினா என்ன அப்படின்றது. அதே மாதிரி இந்த சிஸ்டம் எதுலேருந்து ஒர்க் ஆகும் அப்படின்றத பற்றி நமக்கு எல்லாமே இதில் கொடுத்துருப்பான். நம்ம தேவைப்படுறவங்க படிச்சுக்கலாம், அதுக்கு தான் இது. ஓகே, அடுத்தது பார்த்திங்கன்னா டூல் செட்டப். டூல் செட்டப்பில் போனோம்னாக்கா language and unit of unit of measure. நம்ம மெஷர் வந்து அதாவது வண்டிக்கு டூ வீலருக்கு ஒரு மாதிரி இருக்கலாம், காருக்கு ஒரு மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மெஷர்மெண்ட் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம், அதுக்காக கொடுத்துருக்குறாங்க. மெட்ரிக்காக இம்பேர் இம்பேரியலான்னு கேட்குறாங்க. நம்ம மெட்ரிக் தான் நாம் யூஸ் பண்ணுறது, அதனால் மெட்ரிக்லேயே இருக்கட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா லாங்குவேஜ் இருக்குது. லாங்குவேஜ் உள்ளே போனோம்னாக்கா இங்கிலீஷ், ஃப்ரான்ஸ் இந்த மாதிரி என்னென்னமோ இருக்குது. தமிழ் இருக்கான்னு பார்ப்போம். தமிழ் இல்லை, இங்கிலீஷ் மட்டும்தான் இருக்குது. சரி, நம்ம இங்கிலீஷ்லேயே இருக்கட்டும். ஓகே, அதுக்கடுத்தது டிடிசி லுக்கப், இது உள்ள போய் பார்க்கலாம். இது வந்து எதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம எதனா ஒரு ப ஃபால்ட் கோல் நம்ம கோடு அப்புறம் தெரியுதுனாக்கா இதில் வந்து நம்ம நம்பர் வந்து என்ட்ரு பண்ணி நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் ஃபால்ட் கோடு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பியில் தான் நமக்கு வரும்னு நினைக்கிறேன். பிஏபிசிடி ஓ, இந்த நம்பர் சேஞ்ச் இந்த பக்கம் போகிறதுக்கு இது வந்து நம்பர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஏ பி பியில் தான் வரும். நம்ம ஒரு எயிட்டி டூ வைப்போம். ஓகே, ஓகே கொடுத்து பார்க்கலாம். இது வந்து gear lever piston sensor circuit அப்படின்னு சொல்லிட்டு வருது. நம்ம மொத்தமாக ரேண்டமாக ஒரு நம்பர் போட்டோம், அது வந்து கியர் லிவர் பிஸ்டன் சென்சார் சர்க்யூட்னு சொல்லி காட்டுது. இது காருக்கு வந்து இதெல்லாம் யூஸ் ஆகும் மோஸ்ட்லி, நமக்கு வந்து யூஸ் இல்லை. நாம் வந்து யூஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா இந்த டயக்னஸ் அப்படின்ற ஆப்ஷன் தான். டயக்னஸ் உள்ள போகலாம். வண்டியோட இப்போ கனெக்ட் ஆகுது. வண்டி கனெக்ட் ஆகட்டும். கனெக்ட் ஆகிறதுக்கு ஒரு நிமிஷம் எடுத்துக்கும். ஓகே, கனெக்ட் ஆகிடுச்சு. இப்போ இதில் என்ன காட்டுதுன்னா D T C in this E C U வந்து zero, read lines okay zero, read read lines எல்லாமே வந்து ஜீரோ ஜீரோவில் இருக்குது. டேட்டா ஸ்ட்ரீம் கவுண்ட் வந்து பதினோரு கவுண்ட் இருக்குது. இது பதினோரு வகையான டேட்டா ஸ்ட்ரீம் வந்து இதில் காட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. டேட்டா ஸ்ட்ரீம்னா என்னன்னு சொல்கிறேன் ஃபஸ்ட்டு பாருங்கள். டேட்டா ஸ்ட்ரீம்னு இங்கே இருக்கா, இதுக்குள்ளே போகலாம். இதுக்குள்ளே போனோம்னா நமக்கு இப்போ வண்டி ஆன்போர்டு டைரெக்டாக என்னென்ன இருக்குது, வண்டி ரன்னிங்கில் லைவில் என்னென்ன ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இதில் நம்ம பார்க்கலாம். மேப் சென்சார் வந்து நைன்டி ஃபைவ் பாயிண்ட் ஜீரோ கேபிஎன்னு இருக்குது. ஆர்பிஎம் ஜீரோவில் இருக்குது. ஏன்னா வண்டி ஆஃபில் இருக்குது இல்லையா. நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மேப் மேப் சென்சார் ஒர்க் ஆகுது. ஓகேங்களா, உங்களுக்கு தெரியுது மேப் சென்சார் ஒர்க் ஆகுது. ஆர்பிஎம் வந்து எவ்வளோ இருக்குது, ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு அந்த மாதிரி மாறி மாறி வருது. அப்புறம் பிஎஸ்எஸ்னால் வெஹிக்கிள் ஸ்பீடு சென்சாரு அஞ்சு கிலோமீட்டரில் போகுது அப்படின்ற மாதிரி காட்டுது. ஸ்பார்க் ஸ்பார்க்கோட கண்டிஷன். அடுத்தது ஐஏடி சென்சார் முப்பத்தி ஏழு டிகிரியில் இருக்குது. டிபி சென்சார் வந்து ஒம்பது பாயிண்ட் நாலு இருக்குது. டிபினா த்ராட்டல் பொசிஷன் சென்சாரு. இப்போ ரேஸ் பண்ணால் இன்க்ரீஸ் ஆகும் இது. ஓபிடி சப்போர்ட், அப்புறம் இஓடி சென்சார் ஐம்பத்தி ஏழு டிகிரி இன்ஜின் ஆயில் டெம்பரேச்சர் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த வண்டியில் என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா வண்டி ஹீட் ஆச்சுன்னா வந்து ரன்னிங்கில் ஸ்லோவில் ஆஃப் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஐலிங் வைக்கணும். நம்ம ஐலிங் வந்து நம்ம செக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நைன்டி டிகிரி வந்து இன்ஜின் வந்து ஹீட் ஆகணும். இதில் இஓடி சென்சார் ஒர்க் ஆகுதா இல்லைன்னு இப்போ செக் பண்ணிக்கலாம். வண்டி வண்டி நம்ம ரேஸ் பண்ண ரேஸ் பண்ணால் வண்டி ஹீட் ஆகணும். இப்போ டெம்பரேச்சர் வந்து அதிகமாகணும். அதிகமாகுதுன்னா இஓடி சென்சார் வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்க்ரீஸ் ஆகுது. ஐம்பத்தெட்டுலேருந்து ஐம்பத்தொம்போது வந்துடுச்சு, அறுபது வந்துடுச்சு. அப்போ வந்து டெம்பரேச்சர் சென்சார் வந்து வேலை செய்யுதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி ஐஐடி சென்சார்லாம் இந்த மாதிரி எல்லாமே ஒர்க் ஆகணும். ஒர்க் ஆச்சுன்னா தான் நமக்கு அந்த சென்சார் வந்து வேலை செய்யுது அப்படின்றதே நமக்கு அர்த்தம். ஓகே, இப்போ நம்ம இதில் வந்து ஐலிங் வைக்கலாம். நைன்டி டிகிரி அந்த இன்ஜின் வந்து ஹீட் ஆகணும். ஹீட் ஆன பின்னாடி நம்ம ஐலிங் வைக்கலாம். இது லை இந்த இதை பொறுத்த வரைக்கும் டைரெக்டாக நம்ம கனெக்ட் பண்ணுறதுனால நமக்கு லைவ் லைவாக தாங்க வரும் எல்லாமே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு எல்லாமே தெளிவாக ஈஸியாக காட்டிடும். இது யூஸ் பண்ணுறதுக்கு சும்மா நார்மலாக பட்டன் செல் யூஸ் பண்ணுறவங்க கூட இதை யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு வந்து ஈஸியாக தான் இருக்குது, நல்லாவும் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், உங்களுக்கு தேவைப்படுறவங்க இது வாங்கிக்கோங்க. நல்லா ஒர்க் ஆகுது, எல்லா மாடலுக்கும் வந்து செட் ஆகும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதுலேயே வந்து த்ரீ டபுள் ஜீரோ ஒன்னு சொல்லிட்டு ஒன்று வரும். அது வந்து இதுக்கு முன்னாடி மாடலு, இது அதுக்கு அட்வான்ஸ் மாடலு. அந்த த்ரீ டபுள் ஜீரோ ஒன் ஒரு சில வண்டிக்கு மட்டும்தான் மேட்ச் ஆகாது. ஆனால் அதில் என்ன இருக்குதோ அதே தான் இதுலேயும் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் இது எல்லா வண்டிக்கும் சப்போர்ட் பண்ணும், அது வந்து எல்லா வண்டிக்கும் சப்போர்ட் பண்ணாது. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு எதுவும் இல்லை. இது த்ரீ ஒன் நைன் நமக்கு பெஸ்ட்டாக இருக்கும், அதனால் த்ரீ ஒன் நைன் நான் வாங்கியிருக்கேன். ஓகே, இப்போ பாருங்கள், இஓடி அறுபத்தி ஏழு போயிடுச்சு. நான் தொண்ணூறு வரணும்னு சொல்லியிருந்தேன். ஓகே, இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தொண்ணூற்றி ஒரு டிகிரி வந்துடுச்சு. Heat engine heat E O T sensor வந்து நைன்டி ஒன் டிகிரி காட்டுது. இப்போ வந்து நம்ம ஐலிங் அட்ஜஸ்ட் பண்ணலாம். நம்ம வந்து ஐலிங் வந்து எவ்வளோ வைக்கணும்னா ஆர்பிஎம் ஆர்பிஎம் ஃபஸ்ட் போயிடலாம். ஆர்பிஎம் வந்து ஆயிரத்தி ஆயிரம் தொள்ளாயிரம் தான் வருது. ஆயிரத்தி நானூறு ப்ளஸ் ஆர் மைனஸ் நூறு. இதுதான் வந்து நம்ம கம்பெனியில் வந்து வைக்க சொல்கிற அளவு. இதுதான் ஆயிரத்தி நானூறு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஹண்ட்ரட் வைக்கலாம். அதாவது ஆயிரத்தி நானூறில் நூறு கம்மியாகவும் இருக்கலாம், இல்லை நூறு அதிகமாக கூட இருக்கலாம், அந்த அளவுக்கு தான் வைக்கலாம். இப்போ நம்ம வந்து இதுக்கு ஐலிங் அட்ஜஸ்ட் பண்ணோம். இந்த பிளாக் கலரில் ஸ்க்ரூ ஸ்க்ரூ இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ஐலிங் அட்ஜஸ்ட் பண்ணுற ஸ்க்ரூ. இதை வந்து நம்ம லூஸ் பண்ணோம்னா ஐலிங் வந்து அதிகமாகும், டைட் பண்ணோம்னா ஐலிங் வந்து குறையும். இதுதான் கான்செப்ட்டு. இப்போ வந்து நம்ம ஆர்பிஎம் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். ஓகே, நான் இப்போ இதை லூஸ் பண்ண போகிறேன். லூஸ் பண்ண லூஸ் பண்ண இங்கே வந்து ஆர்பிஎம் வந்து அதிகமாகும். நம்ம ஆயிரத்தி நானூறு ப்ளஸ் ஆர் மைனஸ் நூறு வைக்கணும் இல்லைங்களா. அதே மாதிரி இது கொஞ்சம் கொஞ்சமாக தான் லூஸ் பண்ணணும். ரொம்ப நம்ம நார்மல் வண்டியில் ஐலிங் குறைக்கிற மாதிரிலாம் இதை குறைக்கக்கூடாது, சல்லுன்னு குறைக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக லூஸ் பண்ணி எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம யூஸ் பண்ணணும். பாருங்கள், நான் லூஸ் பண்ண லூஸ் பண்ண அங்கே ஆர்பிஎம் வந்து அதிகமாகுது. இப்போ பார்க்கக்குள்ளே தெரியும்னு நினைக்கிறேன். தொள்ளாயிரம் ஆயிரம் வந்தது, இப்போ ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு இந்த ரேஞ்சில் போகுது. ஆயிரத்தி நானூறு ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்து ஹண்ட்ரட் நம்ம வைக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ ஆயிரத்தி நானூறு ப்ளஸ் முந்நூறு ஆயிரத்தி ஐநூறு இந்த ரேஞ்சில் வரைக்கும் வருது. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி நானூறு வந்து வந்து போகுது. ஆயிரத்தி முந்நூறுக்கு மேலே தான் இருக்குது. இந்த ஆர்பிஎம்மே போதும் நமக்கு. ஆயிரத்தி நானூறு வந்துட்டு ஆயிரத்தி முந்நூறு வருது. இன்னும் கொஞ்சம் லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணலாமா? ஓகே, ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறு இந்த ரேஞ்சில் வருது.
இப்போ பாருங்கள், ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி முந்நூறு ப்ளஸ் ஆர் மைனஸ் சரியாக போச்சு. ஆயிரத்தி நானூறு சென்டராக வருது. ஓகேங்களா? இப்போ நம்ம ஐடிங் வச்சுட்டோம். ஓகே, நம்ம ஆர்பிஎம் கரெக்டாக வச்சுட்டோம். இப்போ வண்டி ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, வண்டி ஆஃப் பண்ணிட்டு இப்போது நம்ம சென்சார்ஸ் எதனா நம்ம ப்ராப்ளம் வந்தால் நமக்கு இதில் காட்டுதா இல்லையான்றதை நம்ம செக் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம், எதனா ஒரு சென்சார் லைனை நம்ம கழட்டி விட்டுறலாம். இப்போது நம்ம ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருந்தது இஓடி சென்சார் தான் பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? அதை கழட்டி விடலாமா? அப்பா சூடாக இருக்குது, கழட்டி விட்டேன். Engine oil temperature sensor. Okay, இப்போது நம்ம வந்து மறுபடியும் சாவி ஆன் பண்ணுவோம். ஆன் பண்ணிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா எம்ஐ லைட்டு எரிஞ்சிட்டே இருக்குது. ஏன்னா நம்ம இஓடி சென்சார் லைனை வந்து கழட்டி விட்டுட்டோம். அந்த வந்து இது இப்போ டிடிசியில் காட்டுதான்னு பார்க்கலாம். டயக்னஸ் வண்டி இப்போது கனெக்ட் ஆகுது. முதல்ல கனெக்ட் ஆகட்டும். ஓகே, கனெக்ட் ஆகிடுச்சு. இப்போது ரீட் கோட்ஸ் கொடுக்கலாம். பாருங்க, engine oil temperature sensor high அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இன்ஜின் ஆயில் டெம்பரேச்சர் வந்து வேலை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு இதில் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம இது இன்னொரு வகையிலையும் நம்ம செக் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இதை நம்ம டேட்டா ஸ்ட்ரீமில் போகலாம். டேட்டா ஸ்ட்ரீமில் போயிட்டு கீழே வந்தோம்னா நம்ம இன்ஜின் ஆயில் டெம்பரேச்சர் இஓடி பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? முன்ன பாருங்கள் எவ்வளோ தொண்ணூறு டிகிரி இருந்துச்சு. இப்போ மைனஸ் முப்பத்தொம்போது டிகிரி இருக்குது. இது இன்க்ரீஸும் ஆகாது. மைனஸ் முப்பத்தொம்போது டிகிரினா ரொம்ப கூலிங்கு, அந்த அளவுக்கு வந்து கூலிங் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. ஏன்னா சென்சார் அங்கே வேலை செய்யலை, அதனால தான் அப்படி காட்டுது. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இஓடி சென்சார் வந்து லைன் வந்து வந்து ஃபால்ட் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுது. ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், வண்டி ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ம சென்சார் லைனை மறுபடியும் கனெக்ட் பண்ணிடலாம். ஓகே, இப்போது நம்ம சென்சார் லைனை வந்து நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம், இஓடி சென்சார் லைனை. இப்போ சாவி ஆன் பண்ண பின்னாடி பாருங்கள், அப்பயும் வந்து எரிஞ்சிட்டே தான் இருக்குது. இப்போது நம்ம டயக்னஸ்க்குள்ளே போகலாம். இப்போ கனெக்ட் ஆகட்டும்.
ஓகே, இப்போது ரீட் கோடில் ஓகே கொடுக்கலாம். Engine oil temperature sensor high அப்படின்னு சொல்லி காட்டுது. ஓகே, நம்ம என்ன பண்ணலாம், இதை எரேஸ் பண்ணலாம். எரேஸ் பண்ணால் எரேஸ் ஆகுதான்னு பார்க்கலாம். Clear reset emission related diagnostic information, are you sure? நான் எரேஸ் பண்ணட்டுமான்னு கேட்குது. ஓகே கொடுக்கலாம். Please turn ignition off, sorry please turn ignition on with engine off, press enter the key continue. அதாவது என்ன சொல்கிறாங்கனாக்கா, சாவி வந்து ஆன்லேயே இருக்கணும், ஆனால் இன்ஜின் வந்து ஆஃபில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து எரேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நம்ம இப்போ வண்டி வந்து ஆஃபில் தான் இருக்குது. இக்னிஷன் பாருங்கள் ஆனில் தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம ஓகே கொடுக்கலாம். ப்ராசஸ் ஆகுது. Emission related diagnostic information has been cleared. இப்போ நம்ம கிளியர் பண்ணிட்டாங்க, கிளியர் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அது அங்கே எரிஞ்சிட்டு இருந்தால் எம்ஐ லைட்டு ஆஃப் ஆகிடுச்சு. ஓகே, இப்போது நம்ம மறுபடியும் வந்து வெளியே வந்துடலாம். ஓகே கொடுத்துட்டு மறுபடியும் நம்ம ரீட் கோட் கொடுத்து பார்ப்போம், எதனா கோட் இருக்கான்ட்டு. This vehicle has been no fault code. இப்போ வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வருது. இப்போ ஓகே, நமக்கு அவ்வளோதான். சாவி ஆஃப் பண்ணிட்டு நம்ம எடுத்துடலாம். ஓகே நம்மளால இப்போ வீடியோவில் பார்த்துருப்பீங்க launch three one nine நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது, நல்லா நல்லாவும் இருக்குது. என்ன ரீ என்ன ப்ராப்ளன்றதை நமக்கு இமீடியட்டாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது இருந்தால் தான் இப்போல்லாம் பிஎஸ் சிக்ஸே வேலை செய்ய முடியுன்ற அளவுக்கு நமக்கு ஆயிடுச்சு. ஸோ இது ஆளுக்கு நம்ம எல்லா மெக்கானிக்ஸும் வந்து வாங்கி வச்சுக்கிறது நல்லது தான். உங்களுக்கு இதே மாடல் வேணும்னாக்கா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். Okay, thanks for வாட்சிங். Okay, bye bye.